அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த கோயில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் பேர் வந்து அருள்மிகு சுடலமாட சுவாமி கோயில். இது ஜாம்பவான் சோசியர் அவர்கள் சொந்தமாக கட்டிய கோயில். அங்கே தான் அவர் வந்து இலவச மாநாடு எல்லாமே நடத்துறது. அவருடைய ஆஃபீஸ் ரூமே அதுதான். அந்த கோயிலை தான் இப்போ உங்களுக்கு படமாக காட்டப்படுகிறது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நாங்கள் வந்து ஆனந்த வாழ்வியல் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லேருந்து வரோம்.
சரி
ஒரு ஏழு வருஷம் கடந்திருக்கு.
சரி
ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க.
சரி
நிறையா ஃபீல்டுலாம் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். போர்ட்ஃபோலியோ நிறையா இருக்குது.
சரி.
ஆன்மீகம், சோதிடம், மருத்துவம் இப்படி நிறையா இருக்குது. அதில் சாதனையாளர்கள் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு தொடர் இருக்குது.
ம் சரி.
அதில் இந்த தடவை உங்களை பேட்டி வாங்கணும்னு நாங்கள் நேர்காணலுக்காக எங்கள் டீம் வந்திருக்கோம்.
ரொம்ப நன்றி. சரி.
நாங்கள் கேள்விப்பட்ட அளவில் உங்களை வந்து மிகப்பெரிய சாம்ராட் சோதிட உலகத்தில் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம் ம் சரிங்க.
உங்களுக்கு ஜாம்பவான் சுவாமிகள்னு ஒரு அடைமொழி இருக்குது.
ஆமாம்.
நாங்கள் உங்களை பேட்டி காணுறதுக்கு வந்திருக்கோம் ஐயா.
சரி.
இதில் நீங்கள் உங்களுடைய முழு விவரத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்களுடைய வியூவர்ஸுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
ம்
ஏன்னா உங்களை பற்றி எங்கள் வியூவர்ஸுக்காகத்தான் நாங்கள் எடுக்கிறோம்.
சரி
இந்த சேனலில் பார்க்குறவங்க எல்லாருக்கும் அது பயன்பெறுவாங்க ஐயா.
சரி
இதுதான் எங்களுடைய இப்போ வந்திருக்கிறதுன்னு நோக்கம்.
சரி. ஆனந்த ஆனந்த வாழ்வியல் சேனலில் ஆனந்த வாழ்வியல் சேனல்லேருந்து வந்திருக்கீங்க.
கொஞ்சம் சத்தம்.
நீங்கள் ஆனந்த வாழ்வியலில் என்னவா இருக்கீங்க?
நான் வந்து ஆனந்த வாழ்வியலில் ஓனர் தான், நான் தான் நடத்துகிறேன்.
ஓனர். ம் பட்டினத்தார் சொன்ன மாதிரி சொந்தமாக ஒரு திருவோடு இருந்தாலும் நம்ம முதலாளி.
இது எங்கள் டீம், இன்டர்வியூ டீம் அப்படின்னு சொல்லிக்கிறேன் உங்கள் வா.
ஏன்னா எது ஒன்று சொந்தமாகி விட்டதோ அன்று நாம் முதலாளி ஆயிடுறோம். அந்த முதலாளிங்கிறது சேர்மன் சொல்லலாம், போர்ட் ஆஃப் டைரக்டர்னு சொல்லலாம், சீஃப்னு சொல்லலாம், எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த ஆனந்த வாழ்வியல் இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தில் வந்திருப்பீங்க. எல்லாமே பெரியவங்களாக இருக்கீங்க. உங்களை பார்க்குறதுக்கு என்னை விட சீனியாரிட்டியாக இருக்கீங்க. அதை விட என்னென்னு சொன்னால் பல களங்கண்ட வேங்கன்னு சொல்லணும். பலரை பேட்டி எடுத்திருப்பீங்க. ஒரு ஆளை என்னை மட்டும் பேட்டி எடுக்கலை, யார் யாரையோ பேட்டி எடுத்திருப்பீங்க. ஏதோ சப்ஜெக்டுகள் வந்திருக்கும். உண்மையிலே இப்போ உட்காந்துருக்கிறதுல ஐயா வந்து பேங்க் சே சேர்மன், எக்ஸ் சேர்மன் சொன்னாங்க. ஐயா தமிழ் பல்கலைக்கழகத்தில் முன்னாள் ஒரு பெரிய பொறுப்பில் பதவியில் இருந்திருக்காரு. ஐயா வந்து ஒரு டைரி யூனிட்ஸ் வச்சுருக்காரு. நான் வந்து படித்தது பத்தாம் வகுப்பு ஃபெயிலு. ஆனால் அதுக்கப்புறம் பாஸ் ஆகி பல நிலைகளில் பல சோதனைகளை கடந்து இன்றைக்கி ஒரு சாதனையாளனாக வந்திருக்கேன். அப்படி தான் எடுத்துக்கணும். இன்றைக்கி பத்திரிகையில், ஜோதிட பத்திரிகையில் பதினோரு பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தேன். பொறுப்பாசிரியர், சிறப்பாசிரியராக இருந்தேன்.
அது குறிப்பிட்டு எந்த பத்திரிகை சொல்லலாம்?
ஜோதிட பூமி ஸ்டார்டிங் கே ஏ சேகர் அவர்களுடைய பத்திரிகை, நான் அதிர்ஷ்ட ஜோதிடமான சுப்பிரமணியம் அவர்கள் ரெண்டு பேரும் பொறுப்பில் இருந்தோம். அதுக்கப்புறம் உங்கள் சிவகாசி பக்கம் ஜோதிட அரசு,
ஜோதிட அரசு
ஜோதிட பூமி, கோயம்புத்தூரில் ஞானமணி, ஞான சிந்தாமணி, சிலோனில் வீரகேசரி, அதனுடைய அடிஷன் பத்திரிகை ஜோதிட கேசரி அடியன் ஆசிரியராக இருந்தேன். நான் தான் தொடங்கி வச்சேன். இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் படித்தால் மட்டும் போதுமா, பட்டம் வேண்டுமா, இதுதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான விஷயம். எல்லாருமே படித்து டிகிரி வாங்கியிருக்கியா, பட்டம் வாங்கியிருக்கியா, உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதெல்லாம் கேட்குறாங்க. ராஜராஜன் சோழன் கட்டின கோபுரத்தை இன்றைக்கி யாரும் அசைக்க முடியல. அதுக்கு எந்த இன்ஜினியரும் எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாருன்னு எழுதி வைக்கப்படலை. அதே மாதிரி கரிகாலன் கல்லணையை கட்டி வச்சான். இன்றைக்கி வரையும் எந்த இன்ஜினியர் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்னு யாரும் கொடுக்கல. அதெல்லாம் இன்னும் அழியாத ஒரு சித்திரங்கள். அது மாதிரி இந்த ஜோதிடக்கலை ஒரு அருமையான கலை. வாழ்வியல் தத்துவங்களை பற்றி இது தெளிவாக சொல்லும். வாழ்வியல் தத்துவம், ஆனால் பியூர்லி மேத்தமெட்டிக்ஸ், பியூர்லி மேத்தமெட்டிக்ஸ் கணக்கு தான், சயின்டிஃபிக்காக.
கணக்கு.
பலன் ஒரு முறைன்னு சொல்லும்போது அதில் நடந்தவைகளை நினைத்து இப்படின்னு முன்னோர் ஒரு கருத்து எழுதி வச்சுருக்காங்க. அதிலிருந்து நம்ம ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் எடுத்துக்கிட்டு அதை வச்சு சயின்டிஃபிக்காகவும் சில ஆராய்ச்சி பண்ணி தான் இதை உள்ளே கொண்டு போகிறோம்.
சாமி இடைமறிக்கிறது மன்னிக்கணும், இதைத்தான் கேட்கலான்ட்டு இருந்தேன். சாமியுடைய நீங்கள் சொன்ன பத்திரிகைகளில் வந்து பல பத்திரிகைகள் நான் படிச்சுட்டு வர்றேன், உங்கள் ரசிகராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் உங்களை நீங்கள் தொடங்கின அந்த Sudarshan astrology news channel YouTube சேனலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Sudarshana YouTube channel
நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் ரொம்ப புதுமையாக, ரொம்ப பெருமையாக, ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது சுவாமி. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ஜோதிடக்கலையை கற்றுக்கொள்ள ஆர்வம் வந்து எம்எஸ்சி செகண்ட் இயர் படிக்கும்போது கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். அது மாதிரி தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பேன். டெய்லி நேரம் ஒதுக்கி படிச்சுக்கிட்டு இருப்பேன். புஸ்தகங்கள் எங்கே கிடைஞ்சாலும் தேடிக்கிட்டு பார்ப்பேன். எங்கே ஜோதிடர் இருந்தாலும் தேடி சென்று அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வண்டு தேனியை சேர்க்கறதோ அது மாதிரி பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து எனக்கு எந்த புத்தகத்துலையும் படிக்கலை, யார்ட்டையும் கேட்கல. அப்போ நீங்கள் எந்த கிரந்தத்தை வந்து எடுக்கிறீங்க அல்லது எந்த குருமார்கிட்ட நீங்கள் கற்றுக்கிறீங்க?
என்னுடைய குருன்னு சொன்னால் நாகர்கோவில் பக்கத்தில் இரணியல்ல கோபாலாசன். அவர் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி சரணமாயிட்டார்.
தொண்ணூற்றி நாலு வயதில் சரணமானார். ஓட்டு ஷாப் வீட்டிலே இருந்தார், ஓட்டு ஷாப்லேயே வாழ்ந்துட்டு போயிட்டார். அவர்கிட்ட எல்லா வித்தையும் படித்தோம். பிரசன்னம், ஜோசியம், வெற்றிலை பிரசன்னம், பிரசன்னம், அது மாதிரி நிறைய நூற்றி எட்டு ஜோதிட கலைகள் உள்ள விஷயங்களை படித்தோம். எல்லாருமே தியரியை மட்டும் படித்தாங்க. அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் படிக்கும்போது தியரி அவர் என்ன சொல்கிறாங்க, எந்த புக்கு சொல்லுது அதை பார்ப்பேன். ஆனால் நான் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டேன். ப்ராக்டிக்கலாக பண்ணணும் தான். ப்ராக்டிக்கல் பண்ணி பார்த்தா தான் சர்வீஸ் மைண்ட் வரும். தியரியாக படித்தா அதில் நம்ம சம்பாதிக்கிற நோக்கம் வந்துடும். ப்ராக்டிக்கலாக படிக்கிறவனுக்கு கண்டிப்பாக பிறரை அணுகும் முறையும் அந்த அணுகுவதால் ஏற்படுகின்ற பலன்களும் அதனால் எல்லோரும் என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்க, சந்தோஷமாகறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயம். ரெண்டாவது, எளிய முறையில் உள்ளே போய் நம்ம இறங்கி பார்க்கும்போது தான் அதனுடைய விஷயங்கள் தெரியும். இப்போ ஜாமெட்ரி பாக்ஸ்னு ஒன்று வச்சுருக்கீங்க. இந்த ஜாமெட்ரி பாக்ஸை நம்ம உருவாக்கணுமா? இல்லை. ஒரு சாதாரணமாக ஒரு பாடலில் சொல்லுவாங்க, இந்த ஜாமெட்ரி பாக்ஸினுடைய அளவுகளை பூரா ஒரு பாடல் நம்ம இதில் இருக்குது. அந்த பாடலை பற்றி ஒரு அம்மையார் படிச்சிருப்பாங்க. அந்த பாட்டை பற்றி கூட இப்போ யூடியூப் சேனல்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலே அதில் எல்லா வட்டம், சதுரம், நீளம் எல்லாமே அதுக்குள்ளே போட்டிருக்கு, அந்த இதிலே போட்டிருக்கு.
அட்டை அந்த பாக்ஸினுடைய மேல் அட்டையிலே போட்டோம்,
ஆமாம், பாக்ஸினுடைய லாஜிக்கை பற்றி ஃபுல்லாக அதில் இருக்குது. அப்போ எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. பனித்துளியை மனிதன் பார்க்கின்றான், அதில் பனைமரத்தினுடைய நிழல் தெரிகிறது. அந்த நிழலை வைத்து தான் டெலஸ்கோப் என்னும் ஒரு கருவியை உருவாக்கப்பட்டது. அது மாதிரி தான் என்னுடைய சிற்றறிவு கெட்டின விஷயம்.
உருவாக்கப்பட்டது.
ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே மனிதனுக்கு என்ன பயன், வாழ்வுக்கு என்ன பயன், வாழ்வியலுக்கு என்ன பயன், இதுதான் நம்மளுடைய ஐயாவுடைய அருமையான விளக்கம். என்னைய பொறுத்தவரையில் ஜோதிடம் என்பது ஒரு அரிய கலை. காலமும் நேரமும் கணித்து பார்த்தால் அது நன்றாக இருக்குங்கிறது நம்மளுடைய கொள்கை. அது நடக்குமா நடக்காதாங்கிறது இறைவனுடைய தீர்ப்பு. ஆனால் எல்லாமே நல்லவையாக நடக்க வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதுலேயும் சொல்ல சொன்னால் இறைவன் ஒருவனே ரூபம் பல. என்னுடைய நிலை அதுதான். இறைவன் ஒருத்தன் தான், எத்தனையோ ரூபங்களை வச்சு கும்பிட்டுக்கிறோம். அது அவங்கவுங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவங்கவுங்களுடைய மனோநிலை. ஐயா கேளுங்க, வேறு என்ன கேட்கணும்?
ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்ப சங்கடா அழகாக சொன்னீங்க. இப்போ ஒரு இது நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பரிகாரங்கள் சொல்லி எளிமையான பரிகாரங்கள், கடைப்பிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் சொல்லி நிறைய பேர் வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்ததா அந்த சேனல்லையும் போடுறாங்க, உங்கள் மேகசின்லேயும் வருது. அந்த பரிகாரம்லாம் எங்கேருந்து எடுக்கிறீங்க, எப்படி அதை சொல்கிறீங்க, குரு சொல்லி கொடுத்ததானே?
இல்லை, என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்ததை, நான் ஆயில்ய நட்சத்திரம் மேடைகளில் பேச போகும்போது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு இதிலெல்லாம் மேடைகளில் ஜோதிட மேடைகளில் பேச போகும்போது எனக்கு வயசு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு. என்னைய கடைசியாக கூப்பிடுவாங்க, எல்லோரும் எந்திரிச்சு போயிடுவாங்க, பத்து இருபது பேர் தான் இருப்பாங்க. அப்போ கடைசியாக ஒரு துண்டு போட்டோன்னே நமக்கு இறங்கி வரும்போது வருத்தமாக இருக்கும். அப்போ ஒரு நாள் ஆசான்ட்ட கேட்டேன், இது எதுக்கு போகணும்னு தெரில, ஆனால் போகணும்னு என்ன இருக்கியா அப்படின்னா அவர் சொன்னார், நீ பேச வேண்டியது நீ பேசணும், நீ பேசுகிறத விட்டுட்டு பேசாத பேசினா எப்படி வரும்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு பரிகாரங்கள் எளிமையாக எழுதி கொடுத்தார்.